வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 நீங்க மூணு தடவை சொல்லிட்டாலே ரொம்ப நல்லா தெரியுது. வார ராசி பலன் ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு விடுமுறைக்கு அப்புறம் இன்னொரு ஒரு வாரம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அன்புக்குரிய நேயர்கள் மனதில் ஒரு எதிர்பார்ப்பு, சார் கொஞ்சம் தெளிவாக இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், குறுக்க என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்கு, சந்திர பகவான் எந்த ராசியை சென்றடைகிறார், அந்த ராசியில என்னென்ன கிரகம்லாம் வீற்று இருக்காங்க, இந்த சஞ்சாரம் இப்படி சந்திரன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி வரைக்கும் இந்த வாரம் சந்திரன் தனுசு ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், மீன ராசியில இருக்க நாலு கிரகத்தை அவர் சந்திக்க போறாரு, அப்போ நான் யார் யாரெல்லாம் சந்திப்பேன், எனக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும்னு அறுதியிட்டு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு கியூரியாசிட்டியின் அடிப்படையில Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன். இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அப்போ குறுக்க எந்த கிரகமுமே இல்லை அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு பலன். அப்போ இந்த பாயிண்ட் டு பாயிண்ட்டு, இந்த பார்டர் டு பார்டரு, தேசம் விட்டு தேசம், மாநிலம் விட்டு மாநிலம், ஊர் விட்டு ஊர் வந்து, ஆமாங்க ஆமாங்க எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுங்க, மூட்டையை கட்டணும், packing, travelling, food, travel, accommodation, மாமா வீடு, சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு, பாட்டி ஆத்துக்கு போகணும் அப்படிங்கிறது, தாத்தா பாட்டியை பார்க்க போகிறோமா அப்படின்னு, கிராமத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இல்லை சார் ட்ராவல் மேப்புக்கு மேலே தான் அப்படின்னு மேப்பு மாப்பு அப்படின்னு சொல்கிற தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். ஈவன் ஸ்ராபித் யோகம் மீனராசியில இருந்தாலும் ஆங்காங்கே விரயங்கள், கடன் தொந்தரவுகள், கடன் உபாதைகள், வட்டி, வரி, வாய்தா இது போன்ற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்குமே தவிர சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை மீனராசியில். அப்போ சனியுடன் சந்திரன் இணைய போகிறார், ராகுவுடனும் சந்திரன் இணைய போகிறார். ஸ்ராபித் யோகம் அப்படிங்கிறது சந்திரனோட வருகையை இது கொஞ்சம் நம்ம ஃபேவராகவே பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். தோ சின்ன சின்ன நெகட்டிவ் விஷயங்கள் இருந்தாலும், விரயங்கள் இருந்தாலும், கடன் தொந்தரவுகள் இருந்தாலும், அங்கங்க மருத்துவமனைக்கான விரயங்கள் இருந்தாலும், இந்த ஹாஸ்பிட்டல், மருந்து, மாத்திரை, மல்லிகை இதற்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். செவிலியர்கள், மருத்துவர்கள், மருந்து சார்ந்த துறையில் ஃபார்மாசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில பணிபுரிபவர்கள் நிறைய ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷனை எடுத்துக்கிறதுக்கான தருணம். நான் சொல்ற மாதிரி நீங்க வேலை செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு அதிருப்தி உங்களுக்கெல்லாம் இருக்கும். அரசு, அரசு நிறுவனம், அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கலாம். சந்தர்ப்பவாத கூட்டணி, அப்புறம் சாட்சியை ஏற்பாடு பண்றது, ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாத்தீங்களா, இந்த அஷ்டமி நவமியா பிரதம பாட்டியம்மையா அப்படின்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையை நமக்காக அஷ்டமி திதி அப்படிங்கிறது பிற்பகல் மூன்று மணி ரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு, திங்கக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள் கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யறது அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து நவமி திதிங்கிறது செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக இருக்கு. அப்போ எந்த காரியமா இருந்தாலும், எந்த ஒரு நல்ல சந்திப்புகளா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி முப்பத்தேழு நிமிடங்களுக்கு அப்புறமேல் அதற்கான பதில் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஈவன் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை பேசி முடிச்சிட்டிங்கன்னா கூட ஒரு நாள் காத்திருந்து நம்மால இது முடியுமா, நம்மால இது சாத்தியப்படுமா, நம்மால இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். அது செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு அப்புறமேல் கை கொடுக்கும். அப்போ சார் இந்த வாரம் என்ன பரிகாரம் பார்த்தீங்களா? பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். என்ன பரிகாரம்னா, இந்த நவமி திதி அன்னைக்கு ராமபிரானோட வழிபாடு, ராமபிரானோட ஆலயங்கள், ராமாயண கதைகள், ஹனுமன் சலீசாங்கிற ஸ்லோகத்தை துளசிதாசர் எழுதின ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், ஹனுமன் சுவாமி சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத மூணு தடவை சொல்றதும், ஜெய் ஸ்ரீராம்ங்கிறத மூணு தடவை சொல்வதும், ராமாயண கதை மூன்று முறை கேட்பதும் மூன்று முறை சொல்வதும் உத்தமமான பலன்களை இந்த வாரத்துல நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்ப என்ன பரிகாரங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, குரு பகவான் தனித்த நிலையில ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறதுக்காக காத்திருக்காரே, சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் மேஷத்துல இருக்காரே, செவ்வாய் நீச்சமடைந்த நிலையில் கடகராசியில் வீற்றிருக்கிறாரே. அதனாலதான் சீருடை தாங்கிய பணியாளர்கள், மருத்துவர்கள், ஃபார்மாசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, கனரக வாகன இயக்கணம் இயக்குபவர்கள், இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொய்வு, உடல்நல பாதிப்புகள், சிரமங்கள், கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்கும். ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சார் ப்ராமிஸ் பண்ண ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் இந்த துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி சந்திரன் தனுசுல இருந்து மீனம் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, மீன ராசியில வேற அஞ்சு கிரக சேர்க்கை இந்த வாரத்துல அமைய போகுதே, இது எனக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? இந்த சுக்கிரன் சந்திரனுடன் சேர்றப்ப கலைத்துறையில இருப்பவர்களுக்கு, இந்த சோசியல் மீடியா அப்படின்னு சொல் சொல்வதில் இருப்பவர்களுக்கு சுப செய்திகள் நிறைய உண்டு. ஆனா பாருங்க, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், back to back appointments, meeting, conferences, அப்புறம் வேலை பார்க்கணும்ல, வேலையில பிஸியா இருக்கணும்ல, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் இல்லை அப்படின்னு சொல்ற தருணங்கள் இந்த துறையில இருப்பவர்களுக்காக இருக்கும். மீன ராசியில சுக்கிரன், புதன், சந்திரனை வரவேற்கிறதுக்காக தயாரா இருக்காங்க. ஸ்ராபித் யோகம் கொண்ட மீனராசி எது? சனி ராகு ஒன்னா இருக்காங்களாம். சனியே பெரியவில்லை, ராகு அதை விட ரொம்ப பெரியவில்லை. எதிர்ப்புகள் இருக்கும், ஆனா ஜெயிக்க போறது மீனராசி நேயர்களாக தான் இருக்கும். இப்படி சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமே. அப்ப அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் சொன்னா கேட்கணும் அப்படின்னு பிளான் போடுறது, தலைமை பொறுப்பை ஏற்பது, சுபத்துவமான செய்திகள், இந்த Aadhaar card, credit card, debit card, இதோட ரெனியூவல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. ஆகக்கூடிய ஏதோ ஒரு ரெனியூவல் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இந்த வாரத்தில் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை மகிழ்ச்சியுடன் பார்க்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த வாரம் ஆரம்பித்து அஷ்டமி நவமி முடிகிற வரைக்கும் சின்ன சின்ன டென்ஷன், இந்த கடன் கொடுத்து வாங்கலாமா, கடனை திருப்பி ரிவர்ஸில் எடுக்கலாமா, top up loan, credit card loan, அப்புறம் இந்த கைமாத்து வாங்கலாமா, கொஞ்சம் உருட்டல் பெரட்டல், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தை தூக்கி ரோட்டில் போடுறது, செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் வரைக்கும் ஒரு பரிதவிப்பு அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். உறவுகளுடைய வருகை, வரவேற்புன்னா வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம், நீங்க சொல்லிட்டீங்கன்னா பண்ணிடலாம், நீங்க ஊன்னு சொல்லிட்டீங்கன்னா நடந்துரும் அப்படின்னு திருமண பேச்சுக்கள், வைபவங்கள், நல்ல காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், அடி தூள் தூக்கு அப்படின்னு தூக்குறதும் எடுக்கிறதும், ஆஹ் யாருக்கு எங்க அதிகாரம் அப்படிங்கிறது உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமே நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம். இந்த மஞ்சள் கலர்ல இருக்க மாம்பழத்தை பார்க்கிறப்பவே ஒரு ஒரு தனி சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன அர்த்தம்னா முக்கணிகள்ல ஒண்ணு இல்லையா? அப்போ திருமண வைபவங்கள், திருமண விழாக்கள், திருமண பேச்சு வார்த்தைகள், நிச்சயதார்த்தங்கள் முடிவு செய்ய வேண்டிய தருணங்கள், பெண் பார்ப்பது, ஆண் வீட்டார் வந்து பார்ப்பது, வரன் வதுவைக்கான தேடல். ஆமா சார், ஆமா சார், வரன் வதுவைக்கான தேடல், மங்களகரமான நிகழ்வுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். பக்கத்து வீட்டுக்காவது, எய்த்த வீட்டுக்காவது, உங்க சொந்தக்காரங்களுக்காவது, பந்தக்காரங்களுக்காவது, தெரிஞ்சவங்களுக்காகவாவது, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்காகவாவது ஒரு திருமண பேச்சை ஒரு ரெஃபரலாக உங்ககிட்ட கேட்குறப்ப, ஆமா ஆமா பையன் நல்ல பையன்தான், அட பொண்ணு நமக்கு தெரிஞ்சவங்க தாங்க, நல்ல சாய்ஸுங்க, நல்ல குணவதிங்க, நல்ல பொண்ணுங்க அப்படின்னு ஆயிரம் பேர்கிட்ட போய் சொல்லியாவது, இல்லை போய் சொல்லி தான், பொய் சொல்லி இல்லை, நீங்கள் பொய் சொல்லணும்னு நினச்சிக்காதீங்க, போய் பேசி ஒரு நல்ல காரியத்தை முடிக்க வேண்டிய அமைப்பு. திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், இந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் ஆத்தங்கரை ஓரமா, வாய்க்கா ஓரமா, வரப்பு ஓரமா, வரப்புக்குள்ளே இறங்கி போக வேண்டிய தெய்வம், காட்டுக்குள்ளே இறங்கி போக வேண்டிய தெய்வம், மலை பிரதேசங்கள்ல வசிக்கக்கூடிய தெய்வங்களை தரிசனம் பண்ணி அங்க இருக்க திருவிழாக்கள், நிகழ்வுகள், எல்லா தெய்வங்களுடைய பிரார்த்தனைகள், அதற்கான பிரயாணங்கள், பத்திரிகைகள் சமர்ப்பணம் செய்வது, திருமண பேச்சுவார்த்தைகள் ஊர்ஜிதம் செய்ய வேண்டிய விஷயங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். முக்கணிகள்ல ஒண்ணும் இல்லையா? அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்து இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் மெதுவாகவே இருக்கும். புதன்கிழமை வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவலுங்கிறது ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை எடுக்கிறீங்களா, பேசுறீங்களா? ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணுற ஆள் பிஸியோ பிஸின்னா பார்த்துக்கங்களேன், அப்போ ஃபோனை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுரு அப்படிங்கிற கோபம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வாரம் மஸ்கா சஸ்கா, சஸ்கா மஸ்கா அப்படின்னா என்ன? Sweet and salt, salt and sweet, fifty fifty. இந்த வாரம் முதல் முற்பகுதி தடுமாற்றம், பரிதவிப்பு, tension, last minute submission, last minute decision, கொஞ்சம் அவசர அவசரமா சார் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டனோ அப்படின்னு கொஞ்சம் அவசர அவசரமா முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனா பிற்பகுதியில பாருங்க, சார் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கமிஷனா, சார் டென் பர்சன்ட் கமிஷனா அப்படின்னு இந்த உழைப்பில்லாத வருமானங்கள், amount has been credited, amount has been transferred, அமௌண்ட்டுக்கான acknowledgement மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்கு. இந்த உறவுக்கு கை கொடுப்போங்கிறது முற்பகுதி வரைக்கும் பாரமா இருக்கும். பிற்பகுதியில இதே உறவு தான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீண்ட நேர கதையாடல்கள், நீண்ட நேர கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அதே மாதிரி நீங்க வச்ச குறி தப்பாது, பிற்பகுதியில வெற்றி காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு மிட்டாய் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் வந்தாங்க. இந்த மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு ஔவையார் சொல்லிட்டாங்க. அதனால ரெஸ்பெக்ட் நமக்கு இல்லைங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இந்த கிளாஸு, இந்த கூலிங் இந்த கூலிங் கிளாஸ்ன்னு தான் அப்பா கூலிங் கிளாஸ் போடலன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போயிரும் போல இருக்கே அப்படின்னு வெப்ப சலனங்கள், வேர்த்து விட வேண்டிய தருணங்கள் புதன்கிழமை வரைக்கும் இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது. ஆமா சார், ஆமா சார், கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், டிக்கெட் வெயிட்டிங், இந்த வெயிட்டிங் லிஸ்ட் பூரா புதன்கிழமைக்கு அப்புறமேல் கிடுகிடுகிடுன்னு கன்ஃபார்ம் ஆகிறதும், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், குளிர்ந்த பிரதேசத்திற்கான பிரயாணங்களுக்கான ஏற்பாடு. அதே மாதிரி பிள்ளைகள் விதத்தில் இருக்க கோபதாபங்கள் மறைந்த அந்யூன்யங்கள் அதிகரிப்பதற்கான தருணம். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னு குழந்தைகளுக்காக ஒரு பொருள் வாங்கி தரதோ, கொஞ்சம் பணம் கொடுக்கறதோ, அவங்களோட செலவையும் சேர்த்து செய்ய வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், இதில் ஏதாவது ஒன்று போகிற இடத்துல தொட்டு பார்த்து ரசித்து வாங்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். இதெல்லாம் நல்ல செலவு தான், சுபத்துவமான செலவு தான். பூர்ண கும்பம் முதல் மரியாதை வரவேற்பு போகிற இடத்துல உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவையும் புத்திசாலித்தனையும் எல்லோரும் வாங்கண்ணே வாங்க, வாங்கக்கா வாங்க அப்படின்னா வரவேற்பாங்கன்னா பாருங்களேன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்சங்கி நிறம், அந்த வெண்மை நிறம் இருந்தது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா speed, Vande Bharat express speed. அப்போ சார் மெயிலு இல்லைங்க, ட்ரெயின் மெயிலை சொன்னேன் நான். அப்புறம் ஸ்பீடு மெயிலு, எக்ஸ்பிரஸ்ஸு, எக்ஸ்பிரஸுக்கான டிக்கெட்டு போட்டுடலாமா, ட்ராவல் பண்ணிடலாமா, தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாமா, ஒரு ட்ரிப்பு அடிச்சிடலாமா அப்படின்னு, இந்த ட்ரிப்பு அடிச்சிடலாமா அப்படிங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கு. நாங்கள் ஊர் போகிறோம், நாங்கள் டூர் போகிறோம், நீங்களும் வாங்கலேன் அப்படின்னு உங்களை யாராவது இந்த வாரத்தில் கூப்பிட்டாங்கன்னா உங்கள் கர்மா ரொம்ப கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். தைரியமாக போயிட்டு வாங்க, செலவை பற்றி யோசிக்க வேண்டாம். வரவுக்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வரவுங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய தாமரை இலை மேல் தண்ணீர் போல் வாழ வேண்டிய ஒரு அமைப்பு. பணத்தை பற்றின கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே ஐ ஜாலி டிராவல் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். தெரியாத இடத்துக்கு யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போனாலே அது பெரிய ஒரு சந்தோஷம்தான். உங்க கூடவே இருப்பாங்க, உங்க பக்கபலமா இருப்பாங்க. உங்களுக்கான பிளானிங், எக்ஸிகியூஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, சந்தோஷம் தர வேண்டிய நிலை. ஒன்னே ஒன்று, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், சாந்தமா இருக்கணும். சாந்தாகாரம் புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம். மகாவிஷ்ணு மாதிரி சாந்தமா யாராலையாவது இருக்க முடியுமா? நீங்களும் அதை போலவே சாந்தமா இருக்க வேண்டிய அமைப்பு. அப்ப கூலா இருக்கணும், ஜில்லுன்னு இருக்கணும். அதிர்ஷ்டம் தர வேண்டிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வார கடைசியில நெத்தியில் அடிச்ச மாதிரி சுப செய்திங்கிறது நிச்சயம் உண்டு. அப்போ அன்புக்குரிய துணை கிட்டது ஏகோபித்த ஆதரவு. மாமனார், மாமியார், மைத்துனர், மாமன் மைத்துனன் உறவு, மனைவி மனைவி உறவு உறவுகள், கணவனா இருந்தா மனைவியா இருந்தா கணவன், கணவன் வீட்டார், கணவன் வழி உறவுகள், கொழுந்தனார், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் சுப செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள், கெட் டுகெதர், இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு ஆமாங்க ஆமாங்க, இந்த காதலிக்க நேரம் இல்லை படத்துல பாலையா போன மாதிரி ஒரு பா போ சொன்ன மாதிரி ஒரு பிக்னிக் போயிட்டு வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆமா ஆமா ஜாலி ட்ரிப்பு தான், ஜோலி ட்ரிப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு ஓரங்கட்ட வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள் விதத்துல அந்யூன்யங்கள், குடும்பத்துல இருந்த குழப்பங்கள்லாம் மறைந்து நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த அன்புக்குரிய துணையை கெஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அவங்க எப்ப இந்த சந்திரமுகி மாதிரி ரெண்டு தடவை திரும்புறாங்க, மூணு தடவை திரும்புறாங்க, தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க முகம் திரும்பும் போதெல்லாம் கொஞ்சம் சமாதானம் பண்ணியே ஓட்ட வேண்டிய அமைப்பு. ரெக்வஸ்டா பர்மிஷன் கேட்கறது, ரெக்வஸ்டா காரியங்கள் அனுப்புறது, லீவ் லெட்டர் அன்புக்குரிய துணை கிட்ட கேட்கறது. சார் லீவ் லெட்டர் ஆஃபீஸில் தானே சார் கேட்பாங்க. அட உங்களுக்கு ஆஃபீஸ்லலாம் சாங்ஷன் பண்ணிடுறாங்க, வியாபாரத்துலலாம் சாங்ஷன் ஆகிடுதுங்க, இந்த அன்புக்குரிய உறவு கிட்ட இருந்து தான் இன்னும் சரியா சாங்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். டிசிஷன் மேக்கிங், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த வளவல கொல கொலலாம் வேண்டாம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அந்த பக்கம் உங்களுக்கு இந்த பக்கம் எனக்குன்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே காஃபியின் நிறம் பிரவுன் கலர் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறதுன்னு சொல்ற தருணம். இந்த வாரம் ஒரு டிக்கெட் புக் பண்ணுவீங்க, ஒரு டிராவலுக்கான ஏற்பாடுங்கிறது இருக்கும். இந்த மூட்டை முடிச்சு தீனி, juice, milk shake, lemon juice எதெல்லாம் பேக் பண்ண முடியுமோ பண்றதுக்கு ரெடி ஆகிக்க வேண்டிய அமைப்பு முற்பகுதியிலேயே உண்டு. பயணங்கள் முடிவதில்லை, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அலுவலக பணியிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி கெடிகாரன் அப்படிங்கிற பேரை வாங்குவதற்கான தருணம். மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேரும், channel partner, sleeping partner, distribution partners, அடா அதாங்க உங்க கூட வியாபாரத்துல இருக்கிறவங்க முன்னாடியும் பின்னாடியும் உங்களுக்காக வியாபாரத்துல கை கொடுப்பவர்கள், பணம் கொடுத்து உதவி செய்பவர்கள், பொருள் கொடுத்து உங்களுக்கு பக்கபலமா நிற்கிறவங்க தான் சேனல் பார்ட்னர்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் பார்ட்னர்ஸ். அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். பசுமையான நினைவலைகள், வானத்துல பறவையை போல ரெக்கையை விரித்து பறக்க வேண்டிய தருணம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இப்படி பறவை போல வாழ வேண்டிய அமைப்பு, விடுதலை பெற வேண்டிய அமைப்பு. ரெஃப்ரெஷ்மெண்ட் தாங்க இந்த வாரம் பூரா துலாம் ராசி நேயர்களை பொறுத்தலாம். ஆரம்பிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் திங்கக்கிழமை கொஞ்சம் டல்லா இருக்கும். திங்கக்கிழமை பிற்பகலுக்கு அப்புறமேலே பாருங்க, சுபத்துவமான செய்திகள் நிறைய உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், எல்லாம் குறை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நிறையவே யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, மனதளவுல ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, மன சஞ்சலங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சார், சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை, என்ன பண்றதுன்னு தெரியல சார், கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படிங்கிறது இந்த வாரத்தோட முற் பிற்பகுதியில் இருக்கும். முற்பகுதி வரைக்கும் ஸ்மூத்தான டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பணத்தை பத்தின கவலை வேண்டாம். நல்ல புண்ணிய காரியங்கள், பிரார்த்தனைகள். அப்புறம் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை, போறதே கோவிலுக்கே மன நிம்மதிக்காக போறோம். அங்க பாருங்க இடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு ஏன்னு கத்திக்கிட்டு கை தட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு கேட்டா இதுக்கு பேர் பக்திங்கிறாங்க. இந்த அதிருப்தி விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். காணும் காட்சி யாவும் பாடுபடுத்த வேண்டிய அமைப்பு இந்த வாரம் ஃபுல்லும் இருக்கும். ஆனா இந்த வாரம் முடிவுல சந்திரன் மீனராசியில அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே நல்ல மணி ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விருச்சிகராசி நேயர்களே, ஊரை திருத்துறேங்கிற வேலை உங்களுக்கு வேண்டாம். இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் கோவில் போகணும் அதெல்லாம் இல்லை. பக்தி வந்து நம்மை சார்ந்தது, நம் மனதை சார்ந்தது, நம் மனதின் பிரார்த்தனைகளை சார்ந்தது, நல்ல எண்ணங்களை சார்ந்தது. பரந்து விரிந்த மனோபான்மையுடன் வாழ வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இளம் பச்சை நிறம், கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப உங்க காட்டுல மழைனா மழை, அடமழை, நீங்க வேற வெயில் போட்டு பின்னி எடுக்குது. இந்த வெயில்லையும் ஒரு சுகமான பிரயாணம், சந்தோஷமான சந்திப்புகள், பெரிய அளவுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு வாரம், நல்ல ரிலாக்ஸா சுத்தி பார்க்க வேண்டிய தருணங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பழைய இயர்ஃபோனு, பழைய ஹெட்ஃபோனு, ஃபோனை சர்வீஸ் கொடுத்து வாங்குறது, லேப்டாப்பை கிளியர் பண்ண க்ளீன் பண்ணுறது, எல்இடி டிவிக்கான ஒரு சின்ன சர்வீஸ் அப்படிங்கிறது, ஒரு கன்சல்டிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்தது. இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் நம்ம மனசுல வந்துருதுல. அந்த சவுண்டு தும்மு தும்முன்னு கேட்டால் தான் நமக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். மங்களகரமான சப்தங்கள், மங்களகரமான வாத்தியங்கள், திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், கிடாவெட்டுகள், விருந்துகள், சாமி கேட்கறதான் சகுன சாஸ்திரமா சொப்பன சாஸ்திரமா, டிராவல் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சுகமான பிரயாணங்கள், சந்தோஷமான சந்திப்புகள். இந்த சூப்பில் ஆரம்பிச்சு ஸ்மூத்தி வரைக்கும் அது எப்படி சார் அப்புறம் டிராவல் பண்ணி வெளில போனோம்னா அந்த ஊர் சாப்பாடை பார்த்து தானே ஆகணும், ஒரு டேஸ்ட்டு பார்க்கணும்ல, ஒரு கை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரிக்கும் எதிரிக்கும் அன்பை பரிசாக தரக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதுக்கும் பசுமையான நினைவலைகளுடன் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம், ஞாபக சக்தியை பொறுத்தவரையிலும் நீங்க யானை தாங்க, அசைக்க கூட முடியாது. மிருகங்களிலே யானை பெரியது, தெய்வங்களிலே விநாயகர் வலியவர், கிரகங்களிலே கேது வலியது. இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கான திங்கிங் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பசியோ யானைக்கு இருக்கிறது. ஆனா பாருங்க, தட்டுக்கு வர்றதெல்லாம் சோளப்பூரியாவே வருது சார். பார்த்தா பெருசா தெரியுது சார், அமுக்கி சாப்பிட்டோம்னா ஒன்றும் இல்லை. இந்த சிப்ஸு பேக்கெட் பார்த்தா இவ்வளோ பெருசா தெரியுது, ஆனால் சிப்ஸ் என்னவோ அதில் போட்டிருக்கிறது ஒரு ஐம்பது கிராம் இப்படி உள்ளங்கையில் எடுத்துடலாம் போல இருக்கு. பேக்கேஜிங் சார், பேக்கேஜிங் அப்படின்னு. யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, யார் ஏமாத்துறாங்க யார் மாத்துறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் ஏமாந்துட்டனோங்கிற திங்கிங் இருக்கு சார். ஆமாம், செவ்வாய்க்கிழமை நவமி திதி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஏமாற்றம், காத்திருக்க வேண்டிய தருணம், வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை பிற்பகலுக்கு அப்புறமேலே பாருங்க, பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்ன தன்னம்பிக்கை, குலதெய்வத்தினுடைய வழிபாடு, ஆலய தரிசனம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். ஓட்டம் யானை ஓட்டமாவே இருக்குன்னா பாருங்களேன், குதிரை ஓட்டமும் யானை நடையும் ஒன்னா மகர ராசி நேயர்களே. அப்ப யானை நடந்தாலே அப்படி இருக்கும், அப்ப யானை ஓடுச்சுன்னா டேங்கப்பா அப்படின்னு காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு நவம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேல் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. யானை முட்டுற மாதிரி எல்லாத்தையும் முட்டி எடுத்துருவீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிரே கலர், யானையின் நிறம்ங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சொக்கா. ஆமா சார், ஆமா சார், வம்பு வில்லங்கெல்லாம் என்னையே தேடி வருது, என்னையவே தூக்கி விட்டுறாங்க, என்னையே விமர்சனம் பண்றாங்க, என்னையே கேலி கிண்டல் செய்கிறாங்க. இந்த என்னையே தன்னையேன்னு சொல்ற தருணம் கும்பராசி நேயர்களுக்காக மிகைப்படுத்தி பேசக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா, எக்ஸாகிரேட் பண்ணக்கூடாது. உள்ளது உள்ளபடி, இருக்கிறத இருக்கிற மாதிரி. இந்த ஜாஸ்தி சொல்றது, இந்த மூடி மறைச்சு பேசுறது, மாத்தி பேசுறது, ட்விஸ்ட் பண்ணி பேசுறது, கொஞ்சம் பொய் பேசிடலாமா? சத்தியமா சொல்றேன், மாட்டினீங்கன்னு அர்த்தம். பொய் மட்டும் பேசவே பேசாதீங்க. தப்புன்னா தப்புன்னு ஒத்துக்கிறதுனால நம்ம கௌரவம் குறைய போறதில்ல. தவறு செய்யாதவர்கள் யாரும் கிடையாது. I apologise, I am sorry, sorry, thank you, excuse me, please, இந்த போன்ற மேஜிக்கல் வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு கத்துக்கிறது நல்லது. சட்டம், சமூகம், காம்பல், வம்பு, வழக்கு, panchayat. Ignorance of law is not an excuse. உங்களுடைய அறியாமை எக்ஸ்கியூஸ் கிடையாது. அதை ஒத்துக்கங்க. சார் அதை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன் சார், நெக்ஸ்ட் டைம் அதை நான் சரி செய்துக்கிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் ஹார்ஷாக பேசக்கூடாது, அக்ரஸிவாக பேசக்கூடாது. மனம் வருத்தம் படும்படியான பேச்சுவார்த்தைகள் தவிர்த்துக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கொஞ்சம் அயன் பண்ணாத சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் நெருங்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ப்ளூ கலர் சொக்கா போட்டு வந்தாங்கன்னா வாத விவாதங்கள் வேண்டாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்து நீங்க எவ்வளவு வேணாலும் போய் சொல்லலாங்க. சனியும் உங்க ராசியில தான் இருக்கார், ராகுவும் உங்க ராசியில தான் இருக்கார், புதன் சுக்கிரன் சந்திரனும் உங்க ராசியில தான் இந்த வாரம் கடைசியில சேர போறாங்க. நல்லதுக்காக சொல்றது தப்பு. அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு உண்மையை கொஞ்சம் மறைச்சு தான் பேசி ஆகணும். சில விஷயங்களை எக்ஸாகரேட் பண்ணி சொல்லித்தான் ஆகணும். எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள், கையெழுத்துகள், கோப்புகள், ரசீதுகள் வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள். கன்ஃபர்மேஷன் சார், லெட்டர் இஷ்யூ பண்ணுங்க. லவ் லெட்டரா, லீவ் லெட்டரா, பர்மிஷன் லெட்டரா, இல்லை என்ன லெட்டர்னு பாருங்களேன். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த லெட்டருக்காக yours sincerely, yours lovingly, yours obediently கையெழுத்து போட வேண்டிய தருணங்கள். இந்த சர்டிஃபிகேட்டு சர்டிஃபிகேட் அச்சோ மெடிக்கல் சர்டிஃபிகேட், எம்சி எம்சி அது வேணும். அப்புறம் மருத்துவமனையில் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அட்லீஸ்ட் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவாவது போய் கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் உங்களுக்கோசரம் என்னங்க பண்ணுறது, அப்புறம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு, நீங்கள் எனக்கு எவ்வளவோ செய்திருக்கீங்க அப்படின்னு உங்களுக்காக நான் திருப்பி செய்கிறேன், ட்ரிபியூட் கிவ் பேக் அப்படின்னு சொல்கிற தருணங்கள். கலைத்துறையில் சோஷியல் நெட்வொர்க்கிங்லாம் கில்லாடித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கான அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. விரயங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், உடல் அசதி இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். நேரங்கெட்ட நேரத்தில் எந்திரிக்கணும், நேரங்கெட்ட நேரத்தில் தூங்கணும், நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிடணும். அப்புறம் வெளியூர்லாம் போனால் டயத்துக்கு சாப்பாடு எதிர்பார்க்க முடியாது இல்லை. அப்போ ட்ராவல்ங்கிறது மகிழ்ச்சி தரும். விலை உயர்ந்த பிரயாணங்கள், கனவாக இருக்கிற விமான பிரயாணங்கள், கனவாக இருக்கக்கூடிய வேகமான பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே எந்த நிறமாக வேணா இருக்கலாம், பளபளன்னு இருக்கிற மாதிரி போடுங்க, ஷைனிங்காக இருக்க மெட்டீரியல் போடுங்க, அது அதிர்ஷ்டம் தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.